உதியினுடைய பெருமையை முழுவதுமாக தெரிந்து கொண்டு அதை மதித்து உன்னுடைய நெற்றியில் நீ இட்டு கொள்வாயானால் உன்னுடைய வாழ்க்கையில் ஏராளமான நன்மைகள் வந்து சேரும். உதியினுடைய பெருமையை பலமுறை நான் உனக்கு தெரியப்படுத்தி இருக்கின்றேன். உன்னுடைய நெற்றியில் என்னுடைய உதியை நீ இட்டு கொள்வதனால் மிகுந்த பலனை எல்லாம் நீ பெறலாம். குணமாக்க முடியாத பல நோய்களையும் நான் குணமாக்கி இருக்கின்றேன். தீர்க்க முடியாத பிரச்சனைகளை எல்லாம் தீர்த்து வைத்திருக்கின்றேன். துன்பத்தில் தவிப்பவனை இன்பத்தின் நிலைக்கு கொண்டு வந்து சேர்த்திருக்கின்றேன். அறுவை சிகிச்சையே இல்லாமல் நோய் மாயமாகி இருக்கின்றது. குணமாக்க இயலாத பல வியாதிகளை எல்லாம் நொடி பொழுதில் குணமாக்கி என் கண் பார்வையினாலேயே அத்தனை இன்பங்களையும் கொடுத்திருக்கின்றேன். என்னுடைய கடைக்கண் பார்வையினால் மட்டுமே குணமாகிவிட்ட பல நோய்களும் இருக்கின்றது. என்னை தேடி பலர் என் முன்னால் வந்து பணிவோடும் மரியாதையோடும் வேண்டினார்கள். என்னை காக்க வேண்டும், இந்த நோயின் பிடியிலிருந்து விடுபட வேண்டும், இந்த வாழ்வெனும் துன்பத்திலிருந்து எனக்கு விடுதலை கிடைக்க வேண்டும், இன்பமாக நான் வாழ வேண்டும், கிடைத்திருக்கின்ற இந்த வாழ்க்கை துன்பத்திலே செல்லாமல் இன்பத்தை நோக்கி பயணம் செய்ய வேண்டும் என்று என் முன் வந்து நிற்கின்ற பக்தர்களுக்கு என்னுடைய கரங்களால் உதியை விநியோகித்து ஆசிர்வாதம் அளித்து அனுப்பி வைத்திருக்கின்றேன். என்னுடைய ஆசிர்வாதத்தை பெறப்பட்டு சென்றவர்கள் எல்லோரும் வாழ்க்கையில் ஏராளமான நன்மைகளை அடைந்திருக்கின்றார்கள் என்று உனக்கும் தெரியும். அப்படிப்பட்ட உன்னுடைய வாழ்க்கையில் என்னுடைய பூத உடலை நான் நீர்த்த பின்னும் இப்பொழுது உன்னை சுற்றி நான் இருந்து கொண்டு என் மூச்சு காற்றை வெளிப்படுத்தி கொண்டிருக்கின்றேன். என்னுடைய ஆத்மா உன்னை சுற்றி வந்து கொண்டிருக்கின்றது. உன்னுடைய வாழ்க்கையை நான் துன்பத்திலிருந்து காப்பாற்ற வேண்டும் என்று துடிக்கின்றேன். என்னை நினைத்து உதியை உன்னுடைய நெற்றியில் அனுதினமும் இட்டுக்கொண்டால் வாழ்வெனும் துன்பத்திலிருந்து நீ விடுதலை பெறுவாய். இந்த வாழ்க்கை மேலும் மேலும் உனக்கு இன்பத்தை கொடுக்க தயாராகிவிடும். என்னுடைய உதியின் பெருமையை அறிந்து அதை உபயோகப்படுத்த தொடங்கினால் பல ஆச்சரியங்கள் உன்னுடைய வாழ்க்கையில் கிடைக்கும். பயப்படாமல் நீ இருப்பாய், கஷ்டப்படாமல் நீ இருப்பாய். இன்னும் 10 நாட்களில் மிகப்பெரிய தொல்லையிலிருந்து விடுபடுவாய். முன்னைய ஊழ்வினைகளும் தீர்ந்துவிடும். எல்லா நேரமும் பிறரால் நீ கொண்டாடப்படக்கூடிய அளவிற்கு உன்னுடைய வாழ்க்கை நிலை மாறும். இகபர நலன்களை எல்லாம் அளிக்க நான் எப்பொழுதும் உன்னை சுற்றி இருப்பேன். உன்னுடைய வாழ்க்கையை காத்து ரட்சிக்கும் நான் என் நேரமும் உன்னை கவனித்துக் கொண்டிருக்கின்றேன். உன்னுடைய உடலால், உள்ளத்தால், செல்வத்தால், வாக்கால் என்னை சரணடைந்தால், முழுவதுமாக என்னை நினைக்கத் தொடங்கினால் என்னுடைய கவனம் என்றென்றும் உங்களுடைய வாழ்க்கையில் இருந்து கொண்டே இருக்கும்.
எந்த ஒரு நிவாரணமும் கிடைக்கவில்லை என்று எப்பொழுதும் என்னுடைய பக்தர்களுடைய வாழ்க்கையில் இருந்தது இல்லை. எல்லா நேரமும் என்னால் காக்கப்பட்ட வாழ்க்கை நிலை மாற்றப்பட்டிருக்கின்றது. முழு கவனத்தை உதியின் மீது வைத்து அந்த உதியை நீ மருந்தாக பயன்படுத்த தொடங்கினால் உன் அத்தனை நோயும் தீர்ந்துவிடும். உன் வாழ்வில் இருக்க நோயும் குணமாகிவிடும். உன் உடலில் இருக்கக்கூடிய அத்தனை நோய்களும் பறந்தோடிவிடும். தாங்க முடியாத வலிகளை உன் மனம் சந்தித்து கொண்டிருக்கின்றது. அந்த வேதனைகளின் அளவு பெருக்கெடுத்து கொண்டிருக்கின்றது. இப்பொழுது அந்த வேதனைகளை வேரோடு அழிக்க என்னுடைய உதியை என் ஆசீர்வாதங்களோடு உனக்கு கொடுத்தருளுகின்றேன். இக்கணம் முதல் உன் வாழ்வில் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் உனக்கு அதிசயத்தை கொடுக்கும். மீண்டும் மீண்டும் ஒரு விஷயத்தை நினைத்து கவலைப்பட்டு கொண்டிருக்கின்றாய். அந்த விஷயம் இப்பொழுது உனக்கு இன்பத்தை கொடுக்கக்கூடியதாக மாறும். உன் மனதை சுத்தப்படுத்தக்கூடிய விஷயங்கள் இப்பொழுது நடக்கும். உன்னுடைய வாழ்க்கையை சீர் செய்யக்கூடிய விஷயங்கள் இப்பொழுது என்னால் நிறைவேற்றி கொடுக்கப்படும். உதியை தடவிக்கொண்டு உதியை சிறிது நாவில் போட்டுக்கொண்டு தண்ணீரை உட்கொள். உன்னை பிடித்த அத்தனை கஷ்டங்களும் தீர்ந்துவிடும். நல்லது நடக்கும்.